திருச்சிற்றம்பலம். நான் தற்பொழுது அரியாலை ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவஸ்தானத்தின் நான்காம் மதிய திருவிழா, அதாவது இன்று பிற்பகல் இரண்டு வாகனங்கள், அதாவது இடும்பன் இடும்பி வாகனங்கள் சுற்றி வருகின்ற கண்கொள்ளா காட்சி நடைபெற இருக்கிறது. இந்த தருணத்தில் நண்பகல் பகல் பூஜை சிறந்த சாத்துப்படிகளுடன் அழகிய மயில் வாகனம், மூசிய வாகனத்தில் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் அமர்ந்திருந்து, அதுபோல எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அழகிய மயில் வாகனத்தில் அமர்ந்திருந்து இப்பொழுது உள் வீதி உலா வருகின்ற கண்கொள்ளா காட்சி நடைபெற்று இப்பொழுது யாகசாலை பூசை இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் மற்றும் முருகப்பெருமான் அவர்கள் வசந்த மண்டபத்தை நோக்கி இருப்பலை நோக்கி நகர்ந்து செல்கின்ற கண்கொள்ளா காட்சியை தான் இப்பொழுது நேரடியாக இணையத்தினூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது அரியாலை ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவஸ்தானம் எவ்வாறு யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பிரபல்யமான ஆலயங்கள், உதாரணமாக நல்லூர் ஆலயம், அதுபோல செல்வ சன்னதி ஆலயம், அதுபோல மட்டக்களப்பில் இருக்கின்ற மாமாங்கேஸ்வரர் ஆலயம், அதுபோல சுழுவரம் பராலை முருகன் ஆலயம், அதுபோல சுழுவரம் பராலை விநாயகர் ஆலயம், அதுபோல பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம், இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வகையில் தீவகத்தில் இருக்கின்ற ஆலயங்களில் மிகப்பெரிய முக்கியமான ஆலயமாக இருக்கின்ற நயினாதீவு ஆலயம். அந்த ஆலயங்களின் வரிசையில் அரியாலை சித்தி விநாயகர் தேவஸ்தானமும் ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற ஆலயம். அதுபோல ஒல்லாந்தர், போர்த்துகேயர், டச்சர், அதுபோல ஆங்கிலேயர், இவ்வாறாக பலரின் வெள்ளை ஆதிக்க இனத்தில் எல்லாம் இந்த ஆலயம் சிக்கப்பட்டு இன்றும் தலை நிமிர்ந்து இருக்கின்ற அரியாலை மக்களுக்கு மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியில் வாழ்கின்ற அரியாலை மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லா இந்து மக்களுக்கும் பெருமை சேர்க்கின்ற ஆலயமாக இந்த ஆலயம் இருப்பது மிகவும் சிறப்பாகும். இப்பொழுது ஆலயத்தின் பிரதான குருக்கள் முரளி குருக்கள், அதுபோல அவருடைய புதல்வன் பிரான் குருக்கள் இருவரும் இணைந்து இந்த பூஜைக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது வசந்த மண்டபத்தை நோக்கி எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான், அதுபோல முருகப்பெருமான், எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் அழகிய மூசிக வாகனத்தில் அமர்ந்திருந்து செல்கின்ற கண்கொள்ளா காட்சி. அதுபோல அழகிய முருகப்பெருமான் அழகிய மயில் வாகனத்தில் அமர்ந்திருந்து பின்னோக்கி நகர்ந்து செல்லுகின்ற காட்சி மிகவும் சிறப்பான முறையில் Tamil நாதஸ்வர இசை முழங்க அரியாலை ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவஸ்தானத்தின் நான்காம் நாள் பகல் பூஜை களை கட்டி கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் இங்கே வந்திருக்கின்ற பெருந்தொகையான பக்தர்கள் எல்லோரும் ஆசி வேண்டி தங்களுடைய பிள்ளைகளின் காணிக்கைகள் மற்றும் தங்களுடைய பிள்ளைகளின் நினைத்த காரியங்கள் பலவற்றை எல்லாம் செய்கின்றவற்றை நாங்கள் இங்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். பலர் பல்வகையான அர்ச்சனைகளை எல்லாம் இங்கு அதையெல்லாம் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் முருகப்பெருமானுக்கு பிரார்த்தனையாக அவர்கள் வழங்கி வருவதையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சிறப்பான இசை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஆலயத்தின் பிரதான குருக்கள் முரளி குருக்கள், அதுபோல அவருடைய புதல்வன் பிரான் குருக்கள் இருவரும் இணைந்து சிறப்பான அபிஷேக ஆராதனை பூஜை வழிபாடுகளை எல்லாம் நடத்தி இப்பொழுது யாகசாலை பூசை நடைபெற்று யாகசாலை பூசையின் இறுதியில் இப்பொழுது அந்த சிறப்பான மங்கள ஆராத்தி நடைபெறுகின்ற சிறப்பான நிகழ்வு ஆலயத்தின் நிகழ்வுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எல்லோருக்கும் இன்றைய பகல் திருவிழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அரியாலையில் நீரோஜி தாழ்வு நிர்வாக சபையின் சார்பாகவும் உலகளாவிய ரீதியில் வாழ்கின்ற சகல பக்தர்கள் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புடன் உங்கள் அரியாலை வாசி இலங்கேஷ்.